மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 17 வசனங்கள் 22 தொடக்கம் 27 முடியும் வரை. கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருந்த பொழுது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கைகளில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நாமுக்கு வந்த பொழுது கோவில் வரியாக 2 திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் 2 திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டுக்குள் வந்த பொழுது பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவர்களிடமிருந்தா என்று கேட்டார். மற்றவர்களிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல, ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாயிருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தோர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த சமுதாய சட்ட திட்டங்கள் அனைத்தையும் கடைபிடித்த ஒரு யூத மகனாக நாங்கள் அவரை பார்க்கிறோம். ஏனெனில் அவருடைய தாயும் தந்தை சூசையப்பரும் குழந்தை இயேசுவை ஆலயத்தில் காணிக்கையாக கொடுக்கிறார்கள். மோசேயின் சட்டத்தின் படி என்று அங்கே குறிப்பிடப்படுகிறது. ஆகவே மோசேயின் சட்டத்தின்படி, யூத சட்டத்தின்படி, அவர் தன் இனத்தின் சட்டத்தின்படி சமய சட்டங்களையும் அந்த நாட்டுக்குரிய சட்டங்களையும் அவர் மிக தெளிவாக கடைபிடிப்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளிலேயும் வரி செலுத்துகின்ற விடயம் சார்பாக வரி தண்டுவோர் கேட்ட கேள்விக்கு பேதுரு ஆம், இயேசு வரி செலுத்துகிறார் என்று பதில் கூறுகிறார். பிரியமானவர்களே, இந்த வரி செலுத்துகிற விடயம் என்பது இன்று ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மிக முக்கியமானதொரு வருவாயாக காணப்படுகிறது. குறிப்பாக எங்களுடைய நாட்டிலும் தற்பொழுது இந்த வரி செலுத்துகின்ற விடயம் ஒரு பேசு பொருளாக காணப்படுகிறது.
ஏனெனில் எங்களுடைய நாடு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்திருந்த பொழுது இந்த பொருளாதாரத்தின் மீட்டெடுப்பதற்கு வரி வசூலிக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஆனால் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த வரி வசூலிக்கின்ற தன்மையில் இருந்து பெரிய பணக்காரர்கள், முதலாளிமார் சில வேளைகளில் தப்பித்து கொள்ள சாதாரண பொதுமக்களின் அல்லது சாதாரண மக்களினுடைய வரிதான் அங்கே அறவிடப்படுகிறது. ஆகவே வரி ஏய்ப்பு செய்கின்ற அந்த கள்ளத்தனமான தன்மைகளும் எங்களுடைய நாட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய குடிமகனாக இருக்கிற ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் நாங்கள் வரி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த வரி நியாயமான ஒரு வரி, நியாயமான வரியை செலுத்த வேண்டியவர்கள் செலுத்த வேண்டியவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவேதான் இரண்டு விடயம். ஒன்று, ஒரு நாட்டினுடைய குடிமக்களாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய தன்மைகளில் எங்களுக்கும் பங்கு இருக்கிறது என்றால் நாங்கள் அந்த நாட்டுக்குரிய சட்டங்களையும் அந்த நாட்டுக்கு செலுத்த வேண்டிய வரியையும் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவதாக பிரியமானவர்களே, எது சரியானதோ, எது நியாயமானதோ, எது ஏற்புடையதோ, எது கடவுளுக்கு விரும்பத்தக்கதோ அதனை நாங்கள் எங்களுடைய சுயநலத்துக்காக அல்ல, மாறாக பொது நலனுக்காக, பொது நன்மை கருதி நியாயமான முறையில் நாங்கள் நடந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அது சமய சட்டத்திட்டங்களாக இருக்கலாம், ஒரு நாட்டினுடைய பொருளாதார சட்டத்திட்டங்களாக இருக்கலாம், அல்லது எந்த நிலையாக இருந்தாலும் அவற்றை கடைபிடிக்க நாங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். காரணம், மனிதன் தனித்து வாழ முடியாது. அவன் ஒரு சமூக பிராணியாக இருப்பதினால் சமூகத்தினுடைய நன்மை கருதி, பொது நன்மை கருதி நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே வரி செலுத்துவதின் ஊடாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாங்களும் எங்களுக்குரிய கடமைகளை, பொறுப்புகளை சரியாக செய்வோம். அதனூடாக பொது நன்மை கருதிய மக்களாய் பயணிப்போம். ஆமேன்.